நின்கரத்து எம்பிரானை வேண்டி பிள்ளைகள் வந்து படிக்கிறேன் விஜய்.
வந்த காத்தோட வலை ஏறலாம். கடல் வத்துச்சுன்னா அங்கே தான் பள்ளம் போட வேண்டிய கட்டம் எல்லாம் இருக்கு.
அங்கால இஞ்சால அஞ்சால அஞ்சால இப்போ இதில் ஒரு கால் உடைஞ்சதுன்னா பிரச்சனை இல்லையா? ஆனால் போலீஸாக்கள் வந்தால் பிரச்சனை. எல்லாட்ட கையிலையும் வந்து Jesi vlogs பேர் எழுதி கொடுத்து விட்டுருக்கேன். திணறிட்டேன்.
நூறு வருடங்களுக்கு முற்பட்ட வரலாறுகள் இருக்கு. யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் அதெல்லாம் போய் சம்பந்தங்கள் எடுத்திருக்கிறேன்.
ஒரு சிலர் வந்து ஒல்லாந்தர் கட்டுன்னு சொல்லினோம். இது கடற்கரைக்கு போகிற மாதிரி தெரியல எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற மன்னார் மாவட்டத்துக்குரிய வெள்ளாங்குளம் என்ற இடத்துல நிற்கிறேன். இதிலிருந்து எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மன்னார் மாவட்டத்துக்குரிய இலுப்பக்கடவை என்ற ஒரு மீனவ கிராமத்துக்கு தான் போகிறேன். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான கிராமம். இங்கே வந்து நிறைய கோயில்கள் எல்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான கோயில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்ச வீடு இருக்குது. இந்த வெளிச்ச வீடு முதல்ல வந்ததா இல்லை ஐயனார் கோயில் முதல்ல வந்ததா, ஏன் அந்த இடத்துல ரெண்டு ஒரேடியாக இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து அந்த கிராமத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சில சின்ன கிராமங்கள் இருக்குது. அதுகள் யுத்தத்தோட தொடர்புடைய கிராமங்கள் எல்லாத்தை பற்றியுமே நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதுல இருந்து மோட்டோ விளக்கில் வழிகிடுவோம். இப்போ வழிகிட்டேன். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி காலத்திலே நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த இடத்தை பாருங்களேன், எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. ஆள் நடமாட்டமே இல்லை, பறவைகள் என்ற சத்தத்தோட நீங்கள் இன்ட்ரோலேயே கேட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா மன்னார் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் ரெண்டு போட்டிருக்கணும். இதுதான் வெள்ளாங்குளம் பிரதான சந்தி. நாங்கள் இதிலிருந்து மன்னார் பக்கம் போகணும். குறிப்பாக வந்து இந்தியாவில் பக்கத்தில் போய்க்கலாம், அதாவது மன்னார் போய்க்கல வந்து வெள்ளாங்குளம், அதே மாதிரி விடத்தல் தீவு, அப்படியான பெரிய இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் பார்க்க போகிறது ஒரு சின்ன இடம். இதுக்குள்ள பாருங்க, இவ்வளோ பெரிய வீடு ஒன்று கட்டி வச்சிருக்கணும். இடத்துல நாங்கள் பார்க்குறதான் வெள்ளாங்குளத்துக்கான கடை தொகுதிகள் இருக்கிற இடங்கள். இதில் பாருங்கள், இதால் போய் தான் தேவன் பெட்டியை போகிறது. நாங்கள் இந்த வீடியோவும் போட்டிருப்போம், பார்க்காதாக்கள் கட்டாயம் பாருங்கள். இதுவும் ஒரு மீன்பிடி கிராமம் தான். இதில் வந்து வெள்ளாங்குள பாடசாலை, ஆத்தாக்கா பாடசாலை. உங்களெல்லாம் பார்க்கல எங்களுடைய ஸ்கூல் ஞாபகங்கள் வருது. இடத்துல போய்க்கலங்கிற இடது பக்கத்தில் தெரிகிற கோயில் தான் வந்து பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் கோயில். இது மாதத்தில் முதல் செவ்வாயும் கடைசி செவ்வாயும் வந்து நிறைய மக்கள் வந்து இங்கே வணங்க வேணும். வணங்குறது எல்லாமே, அதாவது வேண்டுறது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லினோம் அந்தோணியார் கோயில். இந்த வீடியோ நாங்கள் போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்க்கல, கட்டாயம் தேடி பாருங்க. அதே மாதிரி இது வந்து பாலியாறு, இதுவும் வடிவானாறு. அதே மாதிரி கடற்கரைக்கு போய் ஜாயிண்டார் இடம் எல்லாம் வடிவாக இருக்கும். இந்த இடத்துல ஏற்கனவே நாங்கள் ட்ரோன் ஷாட் எல்லாம் எடுத்து பார்த்துருப்போம். எடுத்து உங்களுக்காக போடைக்குள்ள வந்து அதை பார்க்குறார்கள், பார்க்குற விதம் வந்து குறைவாக இருக்குது. ஏனோ தானோன்ற ஒரு சில விஷயங்களை போடைக்குள்ள அதை பார்க்குறார்கள் கூடுதலாக இருக்குது. இந்த உலகம் வந்து நல்லதை விட பொழுதுபோக்கைத்தான் கூடுதலாக விரும்புதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துண்டில் போய் கொண்டு இருக்கிறோம், ஃபுல்லாகவே காட்டு பகுதியில் தான் இருக்குது. இது வந்து ஆர்மி கேம்ப் விசேட அதிரடிப்படை இழுப்பக்கடவை முகாம் அப்படின்னு போட்டிருக்கணும். பரவாயில்ல, திக்கு திக்காக கொஞ்சம் பெரிய பெரிய கட்டடங்களை வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இழுப்பக்கடவைக்கு வந்துட்டேன். இதுலேருந்து முதலாவது எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மீன் பிடிக்கிற இடத்தை பார்த்துட்டு வர மட்டும் தான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த வலது பக்கத்தால் தான் நாங்கள் திரும்ப போகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தோணியார்புரம் ஆத்தாக்கா பாடசாலை இருக்குது அப்படின்னு போட்டிருக்கணும். நெய்தலார் மிடிமை நீக்க நின்கரத்து எம்பிரானை வேண்டி கோடி அற்புதரே அப்படின்னு போட்டிருக்கணும். ஆரம்பத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு வாசகத்தை வாசித்து கொண்டு, ஓ இப்படியான கிராமங்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுகள் தான் மோசமாக இருக்கும். வர ஆசை திரும்பி அனுப்புகிற வடமான பொறுப்பு அதிகாரிகள் இதுகளை செய்யலாம் தானே. பாருங்க, இதுதான் அந்த ஆத்தாக்கா பாடசாலை. பரவாயில்ல, நிறைய பிள்ளைகள் வந்து படிக்கிறேன். விஜய் அந்தோனியார் ஆத்தாக்கா பாடசாலை. இங்கே கிரவுண்ட் இருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து மாதா சிலுவம் ஒன்று இருக்குது. கடை சேர்ச் வந்து அப்படியே நேராக இருக்குது இந்த இதில். ஆனால் உண்மையிலுமே ஒரு பிரம்மாண்டமான சேர்ச் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆனால் கதவுகள் எல்லாம் பூட்டி வச்சிருக்கிறேன். வா, எனக்கு இப்படியான கோயில் திருவிழா நேரங்களில் வந்து இந்த கிராமப்புறங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கணுன்ற ஒரு ஆசை. கட்டாயம் இந்த திருவிழா எப்போண்டு யாருக்காவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதில் தான் நிறைய போட்டுகளெல்லாம் நிற்கிது பாருங்கள். எல்லா பக்கத்துலேயும் ஒரு நேவி கேம்ப் ஒன்று இருக்கும். வாவ், உண்மையிலுமே சூப்பராக தான் இருக்குது. பெரிய பெரிய வள்ளங்கள் எல்லாம் வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட இதை பார்க்கல விடத்தல் தீவு பகுதி மாதிரியே இருக்குது. ஆனால் வெளியால் போய்க்கல இப்படி ஒரு இடம் இருக்குன்றே தெரியாது. நான் தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டோமோ. சரி, இப்போ இதில் வந்த உடனே அண்ணையாக்கள் காய்ச்சல் வாங்க கடலுக்குள்ளே போவோம். கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகும் இப்போ போனால் அங்கே நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க மாட்டோம். ஆனால் அதில் போய் மிதந்துட்டு இருக்க எங்களுக்கெல்லாம் தலை சுற்றி சத்தி எல்லாம் வந்துடும். ஏன்னா பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யலாம் அவ்வளோ நேரம். எல்லா அண்ணையாக்கள் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்கு இந்த ஆழங்கட்டியோ என்று சொல்லுவேணும், அப்படி தான் இங்கே கூடுதலான மீன்பிடி முறை நடக்குது அப்படின்னு சொன்னவே. எல்லாரும் கூட ஊரை பற்றி சொல்ல போகிறீங்க எங்களுக்கு. சொல்லுங்க ஐயா, இந்த ஊரை பற்றி.
இருநூறு பேருக்கிட்ட இங்கே தொழில் செய்கிறோம்.
ஆ
இந்த ஆவர் செய்தாரத்துக்கு ஒரு மனுஷர் மக்கள் கிடையாது.
ம்
இந்த ஆவர் கிடக்கிற கிடையை பாருங்க.
அதான்
வந்த காற்றோட வலகெல்லாம் கம்பு கம்பெல்லாம் கம்பு வந்து ஒன்று இப்போ ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவா போகுது.
ம்
எடுத்துக்கொள்ள வசதி செய்யக்குள்ள நிலையில இந்த கரை கடற்கரையில் வலையெல்லாம் காய போட்டுருக்கு. அப்போ இந்த காத்தான கெடுத்தங்களால் நாங்கள் சரியாக பாதிக்கப்பட்டிருக்கோம்.
இப்போ இங்கே வந்து என்ன பிரதானமான மீன்கள் எல்லாம் பிடிபடும், என்ன மாதிரி மீன் பிடிக்கிறது எல்லாம்?
அப்போ கனவா, இறால், நண்டு, வேறு எல்லா மீனும் பிடி போடும். அந்த பெரிய மீன்கள்ன்றது இல்லை. அந்த பெரிய கருங்கண்ணிய சுறாக்கள் அதுகள் குறையும். மற்ற சின்ன ஐட்டமான மீன்கள் எல்லாம் பிடி போடும்.
சீசன் ஆஃப் அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா இல்லையா?
இல்லை இல்லை மாறிக்கும் எவ்வளோத்துக்கும் தொழில் செய்யலாம்.
சொல்லி செய்யலாமா?
இந்த காற்று தான் பிரச்சனை. காற்றால் இது இந்த முறையண்டு இல்லை, ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுறது. இந்த சின்ன கடலாக இருந்தாலும் அது கொஞ்சம் அழிவு கூட எங்களோட தொழில்களுக்கு.
ஆ, இங்கே பெரும்பாலும் ஏற்றுமதிகள் நடக்கிற மாதிரி தெரியல, ஏன் அப்படி?
ஏற்றுமதிகள் வந்து வியாபாரிமாருக்கு தான் கொடுக்கணும்.
ஆ
அவங்ககிட்ட தான் கடன் போயிட்டோணும். அவங்க நினைக்கிற விலை தான் போடுவாங்க.
ம் அப்போ என்ன செய்கிறேன்?
அப்படி பிரச்சனை இல்லை.
இவ்வளோ போ எத்தனை போட்டு இருக்கு இங்கே?
இங்கே ஒரு நூற்றி ஐம்பது கிட்ட கிடக்கெல்லாம் வள்ளம் வள்ளம் போட்டெல்லாம் இது ஒரு நூற்றி ஐம்பது போயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ஆ, நூற்றி ஐம்பது போட்டும் தொழிலுக்கு ஒருத்தர் போய் வந்த மாதிரி காணல எப்படி அப்புறம்?
அட்டைக்கு தான் போனாங்க. அதுகள் இல்லை. ஏண்டா அதை தான் இப்போ நம்பி இருக்கிறாங்க.
ஆ
கம்புகள் முடிஞ்சால் கம்பு அடிக்கல, அது இங்கே பொமிஷன் பிரச்சனை அது இதாண்டு முல்லைத்தீவிலேருந்து எடுக்கிறது.
ஆ எங்கேருந்து எடுக்கிறது அந்த கம்புகள் எல்லாம்?
முல்லைத்தீவு அங்கே மாக்கணும்.
ஆ, வெட்டி எடுக்கிற கடை காட்டுக்குள்ள.
அதுவும் யாரும் பெர்மிஷன் எடுத்து தான் கொண்டுருவாங்க.
ம்
அவங்கள ஏற்றக்கூடிய டிரான்ஸ்போர்ட் கூலி அதுதாண்டு பார்த்தா ஒரு அஞ்சூறுரூவா அறநூறுரூவா எழுநூறுவா எல்லாம் போகும் கம்பு. ஒரு ஒம்பது முழம் பத்து முழம் கம்பு அப்படி.
ஆ ஸோ நான் இந்த ஹார்பரெல்லாம் மழை வந்தால் எல்லாம் அடிச்சிட்டு போயிடும் போல இருக்கு ஃபுல்லாக.
ஓ மழை வந்தால் இதெல்லாம் வள்ளமெல்லாம் அங்கே கோயிலெல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தது.
ஆ
அப்போ இதை வழியாக நாங்கள் திரு திருக்கான பேர்கிட்ட கேட்டும் அது ஒன்று செய்து தராங்க. இல்லை நீ கடல் வத்துச்சேன்னா அங்கே தான் பள்ளம் போட வேண்டிய கட்டமெல்லாம் இருக்குது. அப்போ இது தோண்ட போகணும்.
ஆ ஓகே ஓகே. நான் தூர இடத்துல எல்லாம் பார்க்கல அட்டை பண்ண தான் கூடுதல. இப்போ அட்டை பண்ண தான் இல்லை.
ம் அட்டை பண்ண ஆ அட்டை பண்ணையும் போன வருஷம் ஃபுல்லாக அழிஞ்சது.
ஆ
அழிஞ்சதால் இந்த வருஷம் கன பேர் செய்யலை, சும்மா ஒன்று ரெண்டு பேர் தான் போட்டுட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த ஒரு தொகுதிக்குள்ளே மூன்றாம் பிட்டி கொஞ்சம் பெரிய இடம் என்று சொல்கிறாங்க மீன்பிடி பணிவு.
அது கொஞ்சம் பணிவு கடல், அது ப கரையோட விடலாம் பள்ளம்.
ஆ ஆ ஓகே.
இஞ்சால விட இயலாது. இங்கே ஒரு கிலோமீட்டர் கடல் பத்துச்சுன்னா அங்கே ஒரு கிலோமீட்டருக்கு அங்கே அந்த அட்டைப்பண்ணை கொட்டில நிற்கும் பள்ளம்.
வெள்ளம் வெள்ளம் கொண்டு போகணும். அண்ணாக்களெல்லாம் ஆ அவர் பாருங்கள் இடத்துல இறங்கி கொண்டு வர்றாரு போட்டை.
ம் இது சுரி வந்து மூடி, இது தோண்டுனா தான் சுரி மூடிட்டு அட்டைக்கோ மீனுக்கோ போயிட்டு வராங்க.
வேறங்க மீனுக்கு போயிட்டு வர்றாரு இல்லை அட்டைக்கு போயிட்டு? உங்களுக்கு தெரியலையா?
அப்போ இந்த காற்றுகளுக்கு இந்த நண்டு வலி அதில் ஒன்றும் படுக்க இயலாது, சரியான பாசி ஓட்டம்.
ஆ
அப்போ இந்த அந்த அந்த தெரிக்கிற மாதிரி தான் நெடுக தெரிக்கணும். அப்போ அதால் வந்து தொழிலும் நடக்காது.
ம்
அப்போ இந்த மாதமெல்லாம் சரியான கஷ்டம் தான் தொழிலாளிகளுக்கு.
ம் சரி அண்ணா.
ஓ
இதில் பாருங்கள் எல்லோரும் இப்போ கதைச்சிட்டு விலை போட போ போட போய் கொண்டு இருக்கணும். நிறைய விலைகளை கொண்டு தடிகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். பயங்கர காற்று, கிட்டத்தட்ட அந்த சொல்லுவாங்க காண்டாவனம் அந்த பகுதி வர்றது கா துண்டு காற்றுன்னா நெருப்பு காற்று அடித்து கொண்டிருக்கு. அந்த ஒரு இதுலேயும் வந்து தொழிலுக்கு போய் கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஆறு பேர் போயிடும் பாருங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த இது மட்டும் அந்த இன்ஜின் போடையில் தண்ணி வந்து பதிவாக இருக்குது. கிட்டத்தட்ட காலடி அளவு தான் தண்ணி இருக்குது. இங்கேருந்து கொண்டு போய் அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணிவிடும். இதில் வந்து கடலுக்கு போயிட்டு வந்த அண்ணாக்களுக்கு மிஞ்சினது இது மட்டும்தான். மிஞ்சினதில் கிடைச்சதே தான் கிடைச்சதே தான்.
கிடைச்சதே தான்.
ரெண்டு திருக்க மட்டும் கொண்டு போய் கொண்டிருக்கணும். போட்டுக்கள் ஒன்றுமே இல்லை பாருங்கள், இவ்வளோ மீனை கெட்டு போய். இதில் வந்து அண்ணா ஒரு ஆள் வந்து இந்த தடியை வந்து அங்கால இஞ்சால அஞ்சால அஞ்சால இழுத்துட்டு இருந்தேன். என்னென்ன அந்த இதுகளை பாசியை தட்டுறீங்களா?
இது அந்த அலசு அதில் பிடிச்சி பாருங்க கம்பு, அதை தான் தட்டின்னு இருக்கு.
அலசு. ஓ ஆ ரைட் ரைட். இந்த இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதை தட்டி கொண்டு பாயிர குத்தலாம்.
தட்டினா தான் சுத்தலாம்.
ம் ஆ ரைட் ரைட். எல்லாமே தட்டி தட்டி இதில் அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாகவே இருக்குது அப்படியே. சரி அண்ணா நீங்கள் செய்யுங்க. இதில் அப்படியே நேவி கேம்ப் அங்கால வந்து பார்த்திங்கன்னா அந்த மூளைத்துண்டை பார்த்துட்டு வர கொண்டு போய் கொண்டிருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அண்ணையாக்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள் என்ன ஒரு போட் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. எல்லாம் மீன் பிடிக்க போயிட்டு தான் வந்து கொண்டிருக்கணுமா இல்லை அட்டை பண்ணையை போயிட்டு வரணுமோ தெரியல. அண்ணையாக்கள் இங்கே திருக்க தான் கூடுதலாக வருது போல். இதில் அண்ணையாக்கள் கூடுதலாக இன்னைக்கு ஆ அண்ணையாக்கள் இதில் கூடுதலாக பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா நண்டு தான். இது பாருங்கள் நீல கல் நீல கலர் நண்டு. இது இங்கே கொடுக்குறதா அண்ணா? இம்போர்ட் பண்ண வேற வேணுமா? ஆ ரைட். ஆ ஸ்மால் லார்ஜ் அந்த ச அப்படியே கொடுக்குறேங்க.
இது ஒரு ஒரு சைஸாக.
சரி இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
என்ன தம்பி, இப்போ இந்த நண்டு விலை வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
இப்போ நாங்கள் கடலில் பிடிச்சின்னு வந்து இப்போ இந்த வாடியில் கொண்டு போய் கொடுப்போமா இருந்தால் இந்த நண்டு விலை வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ம் ம்
இந்த நண்டு விலை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா.
இப்போ இதுகளை நாங்கள் ப பதம் பிரித்து தான் கொடுக்கணும். இப்போ வாடியில் கொடுக்க ஒரு கால் உடைஞ்சா இதில் பவர் முடிஞ்சா அஞ்சூறு ரூபாய்க்கும் வராது.
ம் இப்போ இதில் ஒரு கால் உடைஞ்சதுன்னா முடிஞ்சு ஐநூறுரூவாய்க்கும் வராது.
அதான் இதில் பிரச்சனை.
ம் இப்போ விலை போட போனீங்க விடிய அப்புறமா நேற்றே போட்டுட்டேன்
நேற்று இந்த வலையை கொண்டு கடலில் வச்சது ஐயா, வச்சுட்டு இப்போ இன்றைக்கு போய் இதை பிடிச்சின்னு வாரோம்.
வச்சுட்டேன். ஓகே.
நாங்கள் பிடிச்சின்னு இதில் படுறதை கொண்டு வந்து இதை கொண்டு வந்து வாடியில் இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம் கூடுதலாக நண்டுகள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்டு தான் பிடிக்க போகிறதா இல்லை நண்டு வேலை தானே இது?
நன் நண்டு வலை தான் இது.
ம்
இந்த நண்டு தான் கூடுதலாக இதில் படும்.
ஆ
வேறு திருக்கைகள் மீன்கள் அது இந்த இந்த கண்ணுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான இதுகள் வந்து படும் இதில்.
ம் ஆ சரி. அப்போ அவையில் சொன்ன மாதிரி இது ஹார்பர் பிரச்சனை உண்மையிலுமே இருக்குது தானே இங்கே?
ஓம் ஐயா, இப்போ இந்த இந்த இப்போ இந்த சோளம் வந்துட்டல்ல வந்தால் இப்போ எங்களை போட்டுகள் இதெல்லாம் அங்காம் கிடக்கும்.
ஆ கடற்கரை பக்கத்தில்.
ஓ, இங்கே கொண்டு வரையில ஏன்னா குட்டியாக போயிடுது.
ம் கொண்டு வரையில குட்டியாக போயிடும். ம்
இதை வெட்டி வடிவாக ஒரு இதாக தந்தால் தான் நாங்கள் இதுக்குள்ளே கொண்டு வந்து இந்த போட்டுகள் வள்ளங்களை இதுக்குள்ளே கட்டலாம்.
ம் கிட்டத்தட்ட விடத்தல் தீவு மாதிரி ஒரு செட்டப்பில் செய்யணும் என்ன இது?
இரண்டு ஓ அப்படி ஒரு செட்டப்பில் செய்தால் தான் இந்த எங்களை போட்டுகள் வள்ளங்களை கொண்டு வந்து இதுக்குள்ளே கட்டி நாங்கள் அப்போ கவனமாக பார்த்து இது செய்துக்கிட்டு இருக்கலாம்.
ம் ம் இல்லை.
இல்லைன்னு சொன்னால் அங்கே இங்கேயும் போட்டுட்டு வந்தோம்னு சொன்னால் ஒரு நங்குரம் அறுந்து ஒரு கம்பு பிடுங்குப்பட்டு ஒன்றா போ அடைஞ்சு போச்சுன்னு சொன்னால் நாங்கள் இனி அங்கால எந்தெந்த ஊர்களில் போய் கிடந்தா அங்கே போய் எடுத்துன்னு வரணும்னா எங்களுக்கு சரியான கஷ்டம் தானே.
ஆ ம் ம்
அப்போ அந்த முறையில் வந்து இப்போ எங்களை இதுக்குள்ளே கட்டணுமா இருந்தால் எங்களுக்கு இதை ஒரு வடிவாக கிண்டி ஒரு கா நீட் பண்ணி போட்டு வள்ளங்கள் இதுக்குள்ளே வரக்கூடிய மாதிரி எங்களுக்கு செய்து தரணும்.
ம் செய்து தரணும். இப்போ அதை தவிர்த்து இப்போ உங்களோட இழுப்ப கடை வேண்டாம் என்ன மீன்பிடி கிராமம் தானா இல்லை வயல் எல்லாம் செய்கிற இருக்கணுமா?
ஓ, மீன்பிடி கிராமம் தான் இது எங்களை.
ஆ
மற்ற கம வயல் வயல்களும் செய்கிறாங்க, அதுக்கென்று ஒரு ஒரு ஆக்களை விட்டு இருக்கிறாங்க செய்கிறதுக்கு.
செய்கிறாங்க. ஆ இருக்கிறேன். ம்
நாங்கள் கூடுதலாக தொண்ணூற்றுக்கு தொண்ணூறு வீதம் கடல் தான் எங்களை.
கடல் தான், மீன்பிடி கிராமம் தான். ம் சரி, நன்றியா. இப்போ இதில் கதைச்சா பிறகு அண்ணையாக்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்தோணியார் குளமாம். இதிலிருந்து கொஞ்சம் தூரம் போய்க்கலாம் தான் இலிப்ப இலிப்பை கடவை என்ற இடம் வருமாம். நாங்கள் அங்கேயும் போய் பார்க்கலாம். ஆனால் இதுவும் வந்து அந்த பிரிவுக்குள்ளே தான் வரும் என்று நான் நினைக்கிறேன். அதோட இந்த இடத்துல ரோட் சைடு தான் நல்லா தான் இருக்கும். ஆனால் இப்படி இப்படி உதறியிலே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நேவியாக்களை கேட்டு நான் தங்களுக்கு பிரச்சனை இல்லையா, ஆனால் போலீஸாக்கள் வந்தால் பிரச்சனை அப்படின்னு சொன்னவே சரி நான் எடுக்கிறேன், போலீஸாக்கள் வந்தால் பார்ப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு பேஜில் கொடுத்துட்டோம். இந்த இடத்துல ரோட் சைடு எடுக்கலாம். ஆனால் காற்று வந்து பயங்கரமாக இருக்குது, சமாளித்து எடுப்போம். இப்போ ரோட் ஷோட்டை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஐயாக்கள் எல்லாம் நின்றவேல் எல்லாட்ட கையிலையும் வந்து Jesi vlogs என்று பேர் எழுதி கொடுத்து விட்டுருக்கேன். ஐயாக்கள் இந்த அடிச்சு பார்க்க. ஐயா உங்களோட பேர்?
பேர் ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன். நல்ல பேர் ஒன்று வச்சுருக்கீங்க. ம் நீங்கள் ஹிந்துவா இல்லை கிறிஸ்டியன்ஸா?
நாங்கள் வேதக்காரர் தான். அப்பா மாதிரி இந்த பேர்களை வச்சு சைவக்கார அப்பா.
ஆ
அந்த பேர் தான் வைப்பேன்.
அது சரி. இதில் அண்ணா ஒரு ஆள், மற்றது இவரை நாங்கள் பேட்டி எடுத்துருப்போம். எல்லோரும் ரெண்டே பாருங்கள், ரெண்டே போடுவோம், எல்லோரும் பாருங்கள். சரி, நான் வலிக்கிடும். சரி, இப்போ வலிக்கிட்டோம். உண்மையிலுமே எந்த ஒரு மீனவ கிராமத்துக்கும் போய் நாங்கள் அந்த மனம் வந்து வந்ததில்லை. எல்லாருமே உண்மையிலுமே அவ்வளோத்துக்கு அன்பாக பழகினோம். அந்த என்ன சொல்லுவோம், சில இடங்களில் போனால் ஏ நீங்கள் வந்து அப்படி இப்படின்னு எல்லாம் இது வரைக்கும் நான் எனக்கு அப்படி நடந்ததில்லை. ஆனால் கேட்பினோம். ஆனால் அப்படியான ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே இங்கால நடைபெற்றதில்லை. அதுவும் மன்னார் மாவட்டத்தில் சொல்லவே இல்லை. எல்லாருமே பாசக்காரர்கள். விசேஷம் தான் பிரம்மாண்டமாக இருந்த ரோன் ஷோட்டில். ரோன் ஷோட் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்க திணறிட்டேன். அக்கௌண்ட் லொக்கின் பண்ண சொல்லி கேட்டது. லொக்கின் பண்ணால் தான் எல்லா இடத்துக்கும் டிஸ்டன்ஸ் போக விட மாட்டேன்ட்டு அதால் கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி எடுத்துட்டேன். நான் சில இடங்களில் கேட்குற கேள்விகள் வந்து பிரித்து பார்க்குற ஒரு எண்ணத்தில் கேட்குறது இல்லை. நான் கேட்குறது வந்து அதை ஒரு அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பார்த்துக்கொள்ளுங்களேன். இப்போ இந்த இடத்துல இப்படியான ஒரு சமூக மக்கள் இருந்தவே இல்லை அப்படின்றதை தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் கேட்குறது. இப்போ நாங்கள் வந்த உடனே இந்த சந்தியால் திரும்பி தான் உள்ளே போனாங்க. இப்போ இதில் இருந்து அப்படியே மன்னார் பக்கம் போனால் தான் ஒரடியாக போயிருப்பேன். கவனிக்காட்டிக்கு போனால் தான் நாங்கள் என்ன மிச்சம் இருக்கிற இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதில் வந்து ஒரு பெரிய பெட்ரோல் செட்டும் அடிச்சிட்டோம் இதால் இலுப்பக்கடவை பொறுத்த மட்டும். இதில் உப தபால் அலுவலகம் இலுப்பக்கடவை அப்படின்னு போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இதில் வந்து கடை தொகுதிகளை பார்க்கலாம். மன்னார் ஹோட்டல், மீனாட்சி வதுப்பகம், மீனாட்சி ஸ்டோர்ஸ், மோகன் டிஜிட்டல் அப்படி அந்த மாதிரி போட்டிருக்கணும். நிறைய கடைகள் இருக்குது. இதுலேயும் தான் அக்கா கடை உணவகம் வித்தியாசமான பேரோடு இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. ஆனால் என்ன கட்டடம் ஒன்று தெரியல. ஆனால் வித்தியாசமான பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கணும் பார்த்தீங்களா. சாரதா அகாடமி என்று தான் போட்டிருக்கணும். இப்போ இதிலேருந்து கோயில் அடுக்கி போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கு பிறகு தான் இந்த ஸ்கூலை திருப்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். திக்கு திக்கா ஒரு ஒரு இடங்களாக இந்த கிராமப்புறங்களுக்குள்ள வரைக்கும் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாயிரும். இதில் போய்க்கிலே நாங்கள் தேடி வந்த ஐயனார் கோயில் அடி இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த கோயில். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான வரலாற்றை கொண்ட கோயில். இப்படி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஆக்கள் இருக்கணும். சரி, இப்போ நாங்கள் வந்தது ஐயனார் கோயில் இல்லை, முனீஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் வரலாறுகளை நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசை நடக்குது உள்ள, போய் பார்ப்போம். அதே மாதிரி நான் சொன்ன அந்த வெளிச்ச வீடும் இந்த இடத்து பக்கத்தில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பழமையான கோயில்.
யாதும் சுவடுபடாமல் கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாகரா வைரப்பெருமான கரோகரா.
சரி, இப்போ இந்த கோயிலில் வரலாறு இங்கே இருக்கிற அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். உங்களோட பேரோட சொல்லுங்கள் கொஞ்சம் பக்கத்தில்.
எனது பேர் வந்து நாகேந்திரன் கலா.
ஆ
நான் வந்து இந்த ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தின் செயலாளராக இருக்கிறேன். எங்களோட கிராமம் வந்து இலுப்பக்கடவை. எமது கிராமம் வந்து ஒரு இருநூறு வருடங்களுக்கு முற்பட்ட வரலாறுகள் இருக்குது நம்ம கிராமத்துக்கு. என்ன நான் அறிஞ்ச அளவில் அதுக்கு முன் வரலாறு முன் பரம்பரை அளவு தெரிஞ்சிருக்கும்.
ம்
அடுத்த ஜெனரேஷனை பொறுத்தவரையில் எனக்கு இவ்வளவு தான் தெரியும்.
ம்
இந்த கிராமத்தில் வந்து நெய்தலும் மருதமும் கொண்ட ஒரு கிராமம். மன்னார்ல இருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி ஏ முப்பத்தி ரெண்டு பாதை போகுது. அதில் வந்து ரோட்டுக்கு கிழக்கு பக்கத்தால் வந்து மருத தொழில் செய்கிற மக்களும், ரோட்டுக்கு மேற்கு பக்கத்தால் வந்து நெய்தல் சம்பந்தமான மக்களும் இருக்கிறோம். அதில் வந்து இப்போ ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கிராமத்திலே ஒரு பத்து குடும்பம் என்று சொல்கிற அளவுக்கு தான் இந்த இதில் கிராம குடும்பங்கள் இருந்தது. பிறகு வளர்ச்சி அடைந்து இப்போ வந்து ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே இருக்குது. அப்போ அந்த அப்படி இருக்கைக்குள்ள இப்போ இந்த இந்த முனீஸ்வரர் ஆலய சூழலில் வந்து ஒரு ஒரு அம்மாவும் அப்பாவும் சின்னியான்னு சொல்லி வேலுப்பிள்ளை சின்னியான்னு சொல்லி யாழ்ப்பாணம் சுழிபுரத்துல இருந்து சொல்லி அவர் ஒரு பத்து பிள்ளைகளோட வந்து இந்த கிராமத்துல குடியேறினவர், குடியேறி வாழ்ந்து கொண்டு வந்தவர். அப்ப இவர் வந்து நெய்தலை சேர்ந்து மருதத்தையும் சேர்ந்து ரெண்டு தொழிலும் செய்கிற குடும்பமாவே. அப்ப அவைன்ற பிள்ளைகளெல்லாம் வளர்ந்து வளர்ந்து அவைக்கு சம்பந்தங்கள் எடுக்க அவைன்ற குல ஆக்கள் இங்கே இல்லாததுல யாழ்ப்பாணத்திலாம் போய் சம்பந்தங்கள் எடுத்திருக்கணும். அதே மாதிரி அங்கால பொன்னம்பலம் நடராசான்னு சொல்லி அந்த குடும்பங்கள் இருந்திருக்கு. இதான அந்த ஆரம்பத்துல இருந்த மூன்று குடும்பங்கள் விழுப்பக்கடவையில.
மூன்று குடும்பம். ஆ
அப்ப இருக்கைக்குள்ள அந்த சின்னியா வேலு புள்ளின்றவருக்கு பன்னெண்டு புள்ளியில மூத்த பிள்ளை வந்து கந்தசாமி என்று சொல்லி அவர் வந்து இல்ல இறந்து போயிட்டார்.
ம்
அவர் இந்த கடற்கரைக்கு இதால போய்க்கல அவருக்கு நெடுக இந்த முனீஸ்வரர் அருள் கொடுக்கிறது, ஒளியா வழியா மணி அடிச்சு கொண்டு திரிகிறது, மற்ற கனவுல வந்து தனக்கு ஒரு ஆலயம் அமைச்சு இதுல வழிபட சொல்றது, நான் கோபுரத்துக்கு அடியில இருக்கிறேன்டா என்ன பார் என்ன பார் என்று சொல்லி அவர்ல உருவமா உருவாட துவங்கிட்டு. அப்ப அந்த இழந்த மரம் இருந்தது. இந்த இழந்த மரத்துல சின்ன கல்லொண்டு வச்சு அந்த கந்தசாமியும் சரஸ்வதி தம்பதியினர் கும்பிட்டு கொண்டு வந்தவர். கும்பிட்டு கொண்டு வரைக்க இப்ப ஆரம்ப காலங்கள்ல இந்த சுற்றாடல்ல வந்து கோயில்கள் குறைவு. அங்கால ஒரு பிள்ளையார் கோயில் மட்டும் இருந்தது. அடுத்த கோயில் இதுதான். அதுக்கு பிறகு இப்ப இருக்குது பதினஞ்சு கோயிலுக்கிட்ட சுத்த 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 இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இந்த கோயில் தான் வச்சு அந்த இலந்தைக்குள்ள வணங்கி கொண்டு வந்தவ. வந்தா இப்படியே வந்தா நெடுக இலந்தைக்கு வச்சு வணங்க இல்லாதானே. அப்ப அவைகள் வந்து தங்களோட பொருளாதாரத்தை கொண்டு ஒரு சின்ன ஆலயம் உண்டு பிறகு அமைச்சவ. அமைச்சா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அளவில் இந்த கோயிலை வந்து பொதுச்சபைக்கு விடணும். தனியாக அவைகள் பராமரிக்க இல்லாது தனியாக பராமரிக்கிறதா இருந்தால் அவைகள் வந்து ஒரு தனிப்பட்ட நபர்கள்ட்ட வந்து பணமோ எதுவும் கேட்கக்கூடாது. தனியாக தங்களோட குடும்ப கோயிலாக வச்சிருக்கணுமென்ற ரீதியில நிர்வாகம் ஒன்று தெரியப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆலயம் அரசில் பதிவு செய்யப்பட்டு நிர்வாகம் ஒன்று தெரிய தெரிவு செய்யப்பட்டது. தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக உறுப்பினர்கள்னு சொல்லி அது ஒரு நிர்வாக கட்டுக்கோப்புக்குள்ள வந்துட்டு அவன் குடும்பத்தை விட்டு கைமாறி நிர்வாக கட்டுக்கோப்பு கட்டமைப்புக்கு வந்துட்டுது. வந்தால் பிறகு இப்போ அறநெறி பாடசாலை உண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யப்பட்டு அது நடந்து வருது. இப்படியே வளர்ச்சி கொண்டு அடைஞ்சு கொண்டு வரைக்கும் அந்த ஒரு தாயும் தகப்பனும் கொண்டு அந்த பன்னெண்டு புள்ளிகள் அப்படியே பெருக்கம் அடைஞ்சு பேர புள்ளிகள் புட்ட புள்ளிகள் அப்படியே அந்த உறவுகள் இதுக்கு இருக்கணும். அதிலே மரவாசி வெளி வெளி இடங்களுக்கு போயிட்டினோம். எல்லாரும் இங்கே இருக்கணும் இல்லை தானே. அப்போ அந்த அவைக்கு இது ஒரு குலதெய்வம் கோயில் மாதிரி. இப்போ வந்து இந்த ஆலயத்தை நாங்கள் புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் செய்கிற இதுகெல்லாம் முன்னெடுத்து வாரோம். கிராம மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஆலயத்தை கட்டி கொண்டு இருக்கிறோம். இவ்வளோதான் எங்களோட கோயிலில் வரலாறு என்று நினைக்கிறேன் என்னை பொறுத்தளவில்.
ம் சரி அம்மா, நன்றி. சரி, இப்போ இந்த அம்மாக்கள் சொன்ன கோயில் வரலாறை கேள்விப்பட்டிருப்போம். நாங்கள் இதில் இருந்து போய் இந்த அதாவது வெளிச்ச வீட்டுன்ற வரலாறை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எப்படியான வித்தியாசமான ஒரு வரலாறு இருக்குன்றதுக்கு. கிட்டத்தட்ட இந்த லைட் ஹவுஸ் வந்து பன்னெண்டுலேருந்து பதிமூணு மீட்டர் உயரமான லைட் ஹவுஸ் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். அதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு அடுக்குகள் இதில் இருக்கும். ஆனால் எனக்கு இதை பார்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நெடுந்தீவில் அந்த கிழக்கு கடற்கரை நினைக்கிறேன், அங்கால சைடில் இருக்கிற அதே ஒரு செட்டப்பில் தான் இதை கட்டியிருக்கிறேன். கிட்டத்தட்ட போர்த்துகீசர் கட்டினு ஒரு சிலர் சொல்லினோம், ஒரு சிலர் வந்து ஆங்கிலேயர் கட்டினு சொல்லினோம், ஒரு சிலர் வந்து ஒல்லாந்தர் கட்டினு சொல்லினோம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்களோட நெடுந்தீவில் ஆட்சி செய்த அந்த காலப்பகுதியில் தான் இதையும் கட்டியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள் அப்படி இருக்குன்னு பிரம்மாண்டமான. ஆனால் ஒரு சில இதுகள் வந்து இப்போ உடைஞ்சு கொண்டு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கீழான் விட்டம் மட்டும் ரெண்டு தசம் ஒன்று மீட்டர் வந்து அகலம் அப்படின்னு சொல்லினோம், நீளம் அகலம் அப்படின்னு சொல்லினோம். இந்த ஒன்று ரெண்டு மூன்று வந்து கிட்டத்தட்ட ஒரே அளவாக இருந்தாலும் அதுக்கு அங்கால இருக்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய அளவில் இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு இந்த இடத்துக்கு வர தோணினதே இந்த ஒரு விஷயத்தை பார்த்து தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். நான் உண்மையிலுமே இந்த இடத்தை பற்றி, அந்த இந்த வெளிச்ச வீடை பற்றி சொல்கிறதுக்கு கோயில் நிர்வாகத்தினர் வந்து கொஞ்சம் பயப்பட்டவே. என்னடா இதுகளால் தொல்பொருள் திணைக்களத்தால் வந்து இந்த கோயிலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்றதால தான் இழுப்பட இழுப்பக்கடவு கிராமம் நான் சொன்ன மாதிரி பாருங்க இவ்வளோ மர்மங்கள். ஓகே, இப்போ இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டேன். இதில் நான் நிற்கும் வரைக்கும் அதில் நின்ற அக்காக்கள் எல்லாம் நின்று கதவை பூட்டிட்டு போகிறதுக்கு அதே மாதிரி பாதுகாப்புக்காகவும் நின்றுக்கலாம். ஏதாவது தூக்கிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் தானே. யாரையுமே எவரையுமே எப்பயுமே நம்ப இல்லாது. குறிப்பாக வந்து எங்களோட வலது பக்கத்தில் இருக்கிறது தான் ஸ்கூல். இவ்விடத்துல வந்து ரோட் ஷோட் எடுத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் பக்கத்தில் வந்து பெரிய நேவி கேம்ப் இருக்குது. அதால் அந்த ஒரு விஷயத்தை நான் மேற்கொள்ளல. நான் நல்லா இருக்கும் ரோட் ஷோட் எடுத்தால். இதுலேருந்து இப்போ திருப்பியும் பார்த்து பார்த்தீங்கன்னா மன்னார் பக்கம் போகிறோம். இதுதான் வந்து பார்த்தி அந்த ஸ்கூல் இழுப்பக்கடவை தமிழ் மகா வித்தியாலயம் போட்டிருக்கிறோம் பாருங்க. சாம்பியன் இதுலையோ அடிச்சிருக்கிறோம் போல இருக்குது. சிவத்த கலர் உடுப்பு தான் போட்டிருக்கணும். அதோட வந்து இதில் பஸ்கோட் இந்த வலது பக்கத்தில் திருப்பியும் ஒரு சேர்ச்சை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேறு பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படி இஞ்சாலும் கடத்தொகுதிகளை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை தவிர்த்து ஒரு சில சின்ன சின்ன கோயில்கள் வந்து இந்த இழுப்பக்கடவை பொறுத்த மட்டும் இருக்குது. அதே மாதிரி இந்த வலது பக்கத்துலேயும் பாருங்க பழைய இடிஞ்ச கட்டட சிதைவுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலுமே ஒரு பழைய வரலாற்று கிராமம் தான் இது. அதோட இதில் போய்க்குள்ள இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. முத்துமாரி அம்மன் கோயிலாக இருக்கணும் மட்டும் நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சின்ன கோயிலும் இருக்குது. நாகபூசணி அம்மன் புத்தடி அம்மன் ஆலயம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஒரு என்ஜிஓ இருந்ததுக்கான கட்டடம் இப்போ கைவிடப்பட்ட நிலைமையில இருக்குது. மாந்தை மேற்கு பலநோக்கு கூட்டுறவு சங்கம், திருக்கேஸ்வரம் கூட்டுறவு சங்கம் என்று போட்டிருக்கிறோம். இந்த வலது பக்கத்தில் இழுப்பக்கடவைக்கான போலீஸ் ஸ்டேஷன் கிட்டத்தட்ட நாங்கள் நின்ற இடத்துல இருந்து ஒரு நூற்றி ஐம்பது மீட்டரும் இல்லை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் அந்த காலத்துல எல்லாம் இப்படியான இடங்கள் இழுப்பு கடவை இருந்ததா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா கள்ளியடி என்ற ஒரு கிராமம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிற வந்து மீன்பிடி துறைமுகம் துறைமுகம் என்று சொல்கிறதா மீன் பிடிக்கிற இடம் வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. அதையும் பார்த்துட்டு வர மட்டும் தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறேன். அது சரி, நான் அந்த இடத்துல போய் ரோன் செட் எடுப்போம்ன்ற ஒரு எண்ணத்தில் வந்தேன். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேம்ப் ஒன்று இருக்குது. அதால் நாங்கள் அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கிறத வந்து விட்டுறணும். அதான் நல்ல மங்களுக்கு. இந்த ஊரெல்லாம் இப்போ இருக்குன்ட்டு கூகுள் மேப்பில் பார்த்தா அப்புறம் தான் எனக்கு தெரியுது. அதெல்லாம் போய் வந்திருப்போம். பைக்கில் எல்லாம் அந்த ஒரு டப்புன்னு போயிடுவோம் தானே, இழுத்து பிடிச்சி கொண்டு போகிற ஒரு இதில். இப்போ இந்த சந்தியால் தான் திரும்பணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மன்னார் பஸ் நிற்கிது பாருங்க. கத்தளம் பெட்டி உங்களை வர வைக்கின்றது. கத்தளம் பெட்டி அப்படின்னு போட்டிருக்கணும். கள்ளியடி என்று தான் கூகுள் மேப்பில் போட்டிருந்த மாதிரி இருந்தது. ஆனால் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கணும். நான் கட்டினது மட்டும் தான் போல இருக்குது. ஆட்கள் இருக்கிற சிலமனை காணையில் அப்படி இருக்குன்ட்டு பாருங்க. பைக்கில் எங்களோட இடது பக்கத்தில் ஒரு பெரிய சேச் ஒன்றே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கோயில்கள் சேச் எல்லாம் தாராளமாக இருக்குது இந்த ஊர்களில். போட்டுகள் எல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி கூகுள் மேப்பில் காட்டினது. ஆனால் இங்கே அறவே இல்லையே உண்டு எங்கள் காணையில். ஐயா வணக்கம். இங்கே ஒரு தடவை என் காணையில் எனக்கு தொழிலுக்கு போகிறதா?
தான் வருவாங்க. தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டு இனி தொழிலுக்கு போனவங்க ஒருத்தரும் வரையில.
ஆ, இது என்ன இடம் ஐயா? கள்ளி கத்தாளம்பட்டி.
இது கத்தாழம்பட்டி
கள்ளியடி அங்காளையா?
கல்லியடி, அது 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 கல்லியடி. இது வந்து இதுதான் கத்தாழம்பட்டி.
கத்தாளம்பட்டி என்ன?
அங்கே
சரி, நான் அதை பார்த்துட்டு வரணும். இதில் நேவி கேம்ப் இருக்குது. இல்லாட்டி இதில் ரோன் சைடு எடுத்தாலும் நல்லா இருக்கும். பாருங்களேன் எப்படி இயற்கையான இடமா இருக்குன்னு. ஆனால் இஞ்சாலையெல்லாம் பாருங்கள், அந்த துறைமுகம் அமைப்பு ஒன்று இல்லவே இல்லை. சும்மா ஒரு இடத்துல செய்து வச்சிருக்கணும். கொஞ்சம் இவ்வளோ பேரும் தொழிலுக்கு போயிருக்கணும். மாட்டாக்களை கலட்டி வச்சுட்டு திக்கி திக்காக ஒரு மேடையில் ஃபுல்லாக அப்படி இந்த இப்படி நீட்டுக்கு அடுக்கி வச்சிருந்த மாதிரி இருந்தது. அதை பார்த்து தான் இங்கே வந்து நான் காணவே இல்லை. கத்தாளம்பட்டி நேவியாக்கள் நித்திர கொள்றதான் வேலை இருக்குல்ல, வேறு என்ன வேலை தான் இருக்க போகுது அவங்களுக்கு. அதே மாதிரி இதில் ஒரு பொருள் ஒன்று இருக்குது. என்னன்றது சந்தேகமாக தான் இருக்குது. பார்க்க கிரனைட் மாதிரி இருக்குது. கிரனைட் செல் மாதிரி இருக்குது. என்ன நேவியாக்கள் இருக்கணும். வரட்டா ஐயா போயிட்டு பக்கத்துலேயே இல்லை தூரம் வீடு?
இந்த இந்த தான் நீங்கள் போட்டு நான் நடந்து போயிரு. இந்த.
சரியா சரியா. இப்போ பயங்கர காற்று. நான் கதைக்கிறதெல்லாம் உங்களுக்கு அறவே கேட்கும் போது தெரியல, அந்தளவுக்கு காற்று அடிச்சு கொண்டு இருக்கு. இதில் வந்து ஒரு அரசாங்க பஸ் வந்து போய் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் மன்னராக தான் இருக்கணும். கள்ளியடி ஆத்தாக்கா பாடசாலை அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு அஞ்சாறு பேர் இருந்து படிக்கிறாங்க படியங்கள். கோயிலில் முகப்பொண்டு போட்டிருக்கணும். அந்த கோயிலையும் பார்த்துட்டு வரோம். அருள்மிகு கற்பக பிள்ளையார் கோயில் அப்படின்னு போட்டிருக்கணும் கள்ளியடி என்று. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில். கோயில்கள் ஃபுல்லாகவே பூட்டப்பட்ட நிலைமையில இருக்குது. பூட்டி இருக்கணும் ஃபுல்லாகவே. இதால் போய் ஏதாவது ஒரு கடற்கரைக்கு போகுமாண்டு பார்த்துட்டு வருவோம் ஃபுல்லாகவே. இது கடற்கரைக்கு போகிற மாதிரி தெரியல எனக்கு. கேட்டால் முட்டுச்சந்துக்கு வந்துட்டேன் கடவுளே. யாருங்க கோவர கழுதை நிற்கிது. அதே கட்டி போட்டு வளைக்கணும் போல இருக்குது. இது என்ன கொடுமடாப்பா.
என்ன கண்டா தெரியல. இதை பார்த்து யாரும் யாரையும் அரெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் சந்தோஷம். நீங்கள் இந்த வீடியோவில் இழுப்பக்கடவை, அதே மாதிரி கள்ளியடி, கத்தாளம்பிட்டி அப்படின்ற இடங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுகளெல்லாம் எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் அப்படி இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஆனாலும் வந்து இப்படி ஒரு கிராமத்தில் இப்படியான மக்கள் எல்லாம் இருந்தினம் அப்படின்றது ஒரு வரலாற்று பதிவாக இது இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே.